அடுத்த மழை எப்பொழுது? வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி? 2025 மார்ச் 12 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்று சுழற்சியானது மாலத்தீவிற்கு சற்று வடக்கு புறமாக லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. சற்று வடமேற்காக நகர்ந்து மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் லட்சத்தீவிற்கு சற்று நெருக்கமாக நகர்ந்து வரும் என்பதனால இரு காற்று இணைவு இன்றைக்கும் காலையில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காலை 10 மணிக்கு மேல் மீண்டும் டெல்டாவிலே மழை இருக்கும். மதியத்தில் மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். அதாவது கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மதியம் மாலையில் மழை உறுதி. டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழை உறுதி. மதியத்துடன் இந்த மழை நிறைவடைகிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே மதியத்துக்குள் ஒரு முறை மழை பொழிந்துவிட்டு செல்லக்கூடிய இந்த நிலையில் மதியம் விலகிய பிறகு நாளையிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் வெயில் உயர்ந்து காணப்படும். வெயில் உயர்ந்தாலும் 100 டிகிரிக்கு மேல் போவதற்கு வாய்ப்பில்லை. அதிகபட்ச வெப்பமாக கரூர், ஈரோடு, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்களில், வேலூரில் 36, 37க்கு மேல் போக வாய்ப்பில்லை. 38 என்பது 100 டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகும். ஆக வரக்கூடிய 3-4 நாட்களுக்கு 36, 37க்குள் வெப்பம் உயர்ந்து காணப்படும். பிறகு உயரழுத்தம் வங்கக்கடலோட ஆந்திர பிரதேச கரையோரத்தில் ஆக்கிரமிக்க கிழக்கு காற்று, உயரழுத்த காற்று, குளிர்காற்று வடகடலோரம் ஏற ஆந்திர பிரதேசத்துக்குள் நுழைந்து வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகளில் இரவிலே குளிர்ந்த சீதோஷ நிலையும், பகலிலே கூடுதல் வெயில் திருப்பத்தூர், வேலூர், திருத்தணி போன்ற திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கும் கூடுதல் வெயிலை வரக்கூடிய 17ஆம் தேதியிலிருந்து கொடுக்கும். 17ஆம் தேதியிலிருந்து கொடுத்தாலும் தமிழ்நாட்டிற்கு பெரிதாக வெயில் அச்சுறுத்தல் இருக்காது. ஆனால் ஆந்திர பிரதேசத்திற்கு, குறிப்பாக ஹைதராபாத்திற்கும் வேலூருக்கும் இடைப்பட்ட, தெலுங்கானாவின் ஹைதராபாத்திற்கும் தமிழ்நாட்டின் வேலூருக்கும் இடைப்பட்ட ஆந்திர பிரதேச பகுதியில் கடும் வெயில் நிலவும். காரணம் உயரழுத்தம் அமைவிடம் காரணமாக. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிழக்கு காற்று வரக்கூடிய 17ஆம் தேதியிலிருந்து நுழைய போகிறது. கிழக்கு காற்றும் உயரழுத்த குளிர்காற்றும் இணைந்து லேசான ஒரு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகளை தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய 16ஆம் தேதியிலிருந்து ஏற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக வரக்கூடிய அதாவது இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மழை, மதியத்துடன் விலகிய பிறகு நாளை ஒரு குழப்ப வானிலை, மேகமூட்ட வானிலைகள் இருக்கலாமே தவிர நாளை மழைக்கு வாய்ப்பில்லை. மீண்டும் 13, 14 வெயில் அதிகரித்து தென்கடலோரம் மட்டும் குழப்பிக்கொண்டே இருக்கும். பெருமழை இல்லை. ஆனால் காற்று சுழற்சியானது லட்சத்தீவு விட்டு நகரும் வரைக்கும் ஒரு 2-3 நாட்களுக்கு தென் கடலோரத்தில் அதிகாலை நேரத்தில் ஒரு மேகமூட்ட குழப்ப வானிலை அதிகாலை மதியம் நேரத்தில் இருக்கும். அதிகாலை மதியம் நேரத்தில் மேகமூட்ட குழப்ப வானிலை இருக்கும். முற்றிலுமாக வரக்கூடிய 13, 14, 15, 16 தேதிகளில் அதாவது வானிலை அதாவது தெளிவான வானமாகி கடும் வெயிலுக்கு வாய்ப்பில்லை. ஆந்திர பிரதேசத்தை எல்லையோரத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் வெயில் இருக்கும். அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூரோட திருத்தணி பகுதிகள், இந்த பகுதி மட்டும். ஈரோடு மற்றும் கரூர் மாவட்டத்தில் 36, 37 டிகிரிக்குள் தான் இருக்கும். தென் மாவட்டங்களில் 13, 14, 15, 16 தேதிகளில் கொஞ்சம் கிழக்கு காற்று வந்து ஏறும் என்பதனால காற்று சுழற்சிக்கு, அதாவது அரபிக்கடலின் தெற்கு பகுதியில் நகரக்கூடிய காற்று சுழற்சிக்கு கிழக்கு காற்று வரும் என்பதனால அதிகாலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் ஆங்காங்க மதிய நேரத்திலும் ஒரு சில இடங்களில் மேகமூட்டங்கள் உருவாகி தூறலாம். ஆனால் பெருமழை பாதிக்கும் மழை அல்ல. தொடரும் குழப்ப வானிலை எனலாம். தென் மாவட்ட கரையோர பகுதிகளுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தொடரும் குழப்ப வானிலை என்று சொல்லும் அளவிற்கு வானிலை இருக்கும். 17ஆம் தேதி புதிய காற்று சுழற்சி வந்து வடகடலோரம் உயரழுத்தம் ஆக்கிரமிக்க, டெல்டா மற்றும் தென்கடலோரத்தில் காற்று சுழற்சியோட கிழக்கு காற்று ஆக்கிரமிக்க லேசான ஒரு நனைக்கு மழைப்பொழிவையும் தூறல் மழைப்பொழிவையும் வரக்கூடிய 17ஆம் தேதியிலிருந்து கொடுக்கும். ஆக 17ஆம் தேதியிலிருந்து காற்று சுழற்சி வந்தாலும் வலிமையான காற்று சுழற்சியாக அமையாமல் அது தூறல், சாரல், குழப்பம், அதாவது குழப்ப வானிலையை கொடுக்கும். வரக்கூடிய 16ஆம் தேதியே தூறல் சாரல் குழப்ப வானிலைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து மதிய மாலை நேரத்தில் மேகமூட்டம் குழப்பம் நிலவும். 17ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் குழப்பம் இருக்கும். அந்த கூடுதல் குழப்பம் சேலம் மற்றும் ஈரோடு வரைக்கும் கூட அந்த குழப்ப வானிலை நீடிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கூடுதல் குழப்பமும் தூறலும் ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவும் இருக்கும். இதிலிருந்து உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால், வெயில் என்பது பெரிதாக இருக்காது.
வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு மட்டும் கொஞ்சம் வெயில் அதிகம் போல் தெரிந்தாலும் 100 டிகிரியை தாண்டாது. 16ஆம் தேதியிலிருந்து கிழக்கு திசை காற்று நுழைய மாலை இரவில் ஆங்காங்கே இடிமழை மேகங்கள் உருவாகும். வியர்வை அதிகமாக இருக்கும், புழுக்கம் இருக்கும், அனல் வெயிலுக்கு வாய்ப்பில்லை. 17, 18, 19, 20 தேதிகளிலே தொடர்ந்து இந்த மாத இறுதி வரைக்குமே இந்த குழப்ப வானிலைக்கு வாய்ப்பு. இடையில அல்லது அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் இலங்கைக்கு நெருக்கமாக வந்து வளிமண்டல மேலடுக்கு கீழடுக்கு மத்திய அடுக்கு சுழற்சியாக அமையும். ஒரு இரு காற்று சுழற்சிகள் கீழடுக்கு சுழற்சியாகவும் மத்திய அடுக்கு சுழற்சியாகவும் அமையும் பொழுது 22, 23ஆம் தேதி வாக்கில் மிதமான மழை முதல் சற்று கனமழை பொழிவு கூட டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு பெரிதாக மழைக்கு வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கிழக்கு காற்று வருகை காரணமாக உயரழுத்தமும் கிழக்கு காற்றும் இல்லை இணைந்து உள்ளே நுழையும் என்பதனால வடகடலோரத்திற்கு மேகமூட்ட வானிலை இல்லாவிட்டாலும் இதமான வெப்பநிலை நிலவும் தொடர்ந்து இந்த மார்ச் மாத இறுதி நாட்களிலே. ஆக வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு 100 டிகிரிக்கு சற்று குறைவான வெப்பமும் இரவு நேரத்தில் குளிரும். கடலூர் மற்றும் சேலம் மற்றும் ஈரோடு நீலகிரிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே தூறலும் மிரட்டலும் 17ஆம் தேதியிலிருந்து அமையும். தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழைப்பொழிவும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு சற்று கனமழை பொழிவும், நீலகிரி வரை கன்னியாகுமரியிலிருந்து இந்த இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு லேசான மழைப்பொழிவும் மிதமான மழைப்பொழிவு ஓரிடங்களிலும் இருக்கும். ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியான வானிலை அமையும். சுருக்கமாக சொன்னால் 100 டிகிரியை தாண்டாத வெப்பம், அதுவும் இந்த 17ஆம் தேதி வரைக்கும் தான். 17ஆம் தேதிக்கு பிறகு மேலும் குறைந்த வெப்பம். தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் குழப்ப வானிலை, ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் வானிலை. தென் மாவட்ட மேற்கு துறைக்கு நனைக்கும் மழை, லேசான மழை, டெல்டாவிற்கு தூறல் மழை, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நனைக்கும் மழை, தூறல் மழை. இதுதான் வரக்கூடிய மாத இறுதி வரைக்கும். பெரிதாக மழையும் பெய்து விடாது, பெரிதாக வெயிலும் அடித்து விடாது, பெரிதாக அனலும் அடித்து விடாது. இதுதான் இந்த ஆய்வறிக்கை. தொடர்ந்து நீண்டகால அறிக்கையெல்லாம் இதில் சமர்ப்பிக்க இருக்கிறேன். மார்ச், ஏப்ரல், மே ஒட்டுமொத்த நீண்டகால அறிக்கையுடன் இணைந்த வானிலை அறிக்கை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.